இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே தலைப்பு பகுதிக்குள் வந்திருக்கின்றோம். இன்றைய நாளில் என்ன விடயம் பற்றி நாங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற போது அதிகமாக இன்றைய நாட்களில் அந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு எவ்வாறு சொல்லிக் கொள்வது, இந்த சமூக வலைத்தளங்கள் மிகவுமே பாதிப்பு ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. சில சமயங்களில் சமூக வலைத்தள பாவனையானது நன்மைகளை தந்திருந்தாலும் கூட சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது எத்தனையோ பேருடைய வாழ்க்கையினுடைய சீரழிவுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்று கூட நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் இன்றைய இளைஞர்களும் சமூக வலைத்தளமும் என்று நாங்கள் பார்க்கின்ற போது எத்தனையோ இளைஞர்கள் இன்றைய காலத்தில் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவை நன்மைகளை தருகின்றதா அல்லது நாங்கள் எங்களுடைய நோக்கம் சரியாக இருக்கின்றதா என்பதை அவர்கள் சிந்திப்பதில்லை. சமூக வலைத்தளங்கள் இன்று ஏராளமாக இருக்கின்றன, புதிய புதிய வலைத்தளங்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றன என்று சொல்லிக்கொள்ள முடியும். நாங்கள் சாதாரணமாக பார்க்கின்ற போது இளைஞர்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகின்றோம். ஆனால் இன்றைய காலத்தில் பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர்கள் கூட வயது வேறுபாடின்றி இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த சமூக வலைத்தளங்கள் பாவனையினால் நாங்கள் பார்க்கின்ற போது இனம் தெரியாத முகம் தெரியாத நபர்களுடன் காதல் கொண்டு சில சமயங்களில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய நிலையிலும் அநேக மாணவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது ஏன் இன்றைய நாளில் இதை பற்றி கதைக்கின்றோம் என்று சொன்னால், இன்று சமூக வலைத்தளங்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது சாதாரணமாக நாங்கள் ஒரு ஏதாவது ஒரு அப்டேட், அதாவது ஏதாவது ஒரு வீடியோ நாங்கள் போட்டோமானு சொன்னால் எத்தனை பேர் லைக் பண்ணுகிறார்கள், எத்தனை பேர் அதற்கு கருத்துக்களை பதிவிடுகிறார்கள் என்று சொல்லி மற்றவர்கள், அதாவது இந்த வீடியோ போட்டவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். யாராவது ஒருவர் ஏதாவது சொல்லிவிட்டால் அதற்கு பதில் கருத்து கூற செல்வார்கள். அவ்வாறு சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு விடயம் சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னராக அந்த சமூக வலைத்தளங்களுக்கே அடிமையாகி விடுகின்ற நிலைமை இருக்கின்றது. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது உணவருந்துகின்ற போது அல்லது வெளியில் செல்லுகின்ற போது ஒவ்வொரு தங்களுடைய வாழ்க்கை பாதையில் தாங்கள் என்னென்ன செய்கிறார்கள் என்பது எல்லாமே சமூக வலைத்தளங்களில் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதாவது எப்பொழுதுமே தாங்கள் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவா இருப்பது போல காட்டிக்கொண்டே இருப்பார்கள். இவ்வாறெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது எத்தனை பேர் தங்களுடைய வேலைகளையே விட்டு, சில சமயங்களில் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை விட்டு இந்த சமூக வலைத்தளங்களுக்கு சென்று தங்களுடைய வாழ்க்கையை அளித்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் கேள்விப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த பாடசாலை மாணவர்கள் சாதாரணமாக ஆரம்பிப்பார்கள், நாங்கள் படிக்க போகின்றோம், எங்களுக்கு தொலைபேசி தேவை என்று சொல்லி வாங்குவார்கள். வாங்கி என்ன செய்வார்கள், முதலில் படிப்பார்கள். பின்னர் சிறிது நாட்கள் போக தாங்கள் இந்த படித்துக் கொண்டிருக்கின்ற சமயங்களில் சில சமயங்களில் நாங்கள் ஆன்லைன்ல ஏதாவது தேடிக்கொண்டிருக்கின்ற போது தேவையற்ற அட்வர்டைஸ்மெண்ட் வரும், தேவையற்ற விடயங்கள் அதில் வருகின்ற போது அந்த மாணவர்கள் என்ன செய்வார்கள், சில சமயங்களில் அதற்குள் சென்று அதில் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னராக அவர்கள் படிக்கின்ற நேரத்தை தாண்டி தொலைபேசி பார்ப்பதில் தான் அதிகம் நேரம் ஒதுக்குவார்கள். சில சமயங்களில் நாங்கள் முடிவு கட்டத்தை பார்க்கின்ற போது அவர்கள் படிப்பே இல்லாமல் அந்த பரீட்சைக்கு செல்லுகின்ற போதுதான் அவர்களுக்கு தெரியும் தாங்கள் என்னத்தை படித்தோம் என்று கூட தெரியாமல் தொலைபேசியில் தான் அதிகமாக நேரத்தை செலவழித்திருப்பார்கள். ஆகவே இந்த சமூக வலைத்தளங்களில் எத்தனையோ நன்மையான விடயங்களும் நடந்திருக்கின்றன. சில பாடகர்கள், சில நடன வல்லுநர்கள் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த எத்தனையோ மேடைகள் இல்லாமல் இருந்திருப்பார்கள். அத்தகையவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு இடமாக கூட அந்த சமூக வலைத்தளங்கள் இருந்திருக்கின்றன. அவ்வாறாக நன்மைகளையும் தரக்கூடிய இந்த சமூக வலைத்தளங்கள் பல்வேறு தீமைகளையும் தரக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் தான் என்னென்ன விடயங்கள் எங்களுக்கு தேவை என்பதில் கவனம் செலுத்தி அந்த விடயங்களில் மட்டுமே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சமூக வலைத்தளங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்துகின்ற போது நிச்சயமாக அதனுடைய நன்மைகளை நாங்கள் முற்று முழுதாக பெற்றுக்கொள்ள முடியும் இல்லையா ஹரியர்?
நிச்சயமாக. ஆனால் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பலர் வந்து நல்ல விடயங்களை பதிவிடுவதற்கு இருந்தாலும் சில பேர் வந்து அதன் மூலம் தாங்கள் இந்த உலகிற்கு தெரியப்பட வேண்டும் நினைக்கிறார்கள். அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் அது வந்து ஒரு நேரான முறையில் தெரிந்த ஒரு நல்ல விடயங்களை குறித்த நாங்கள் தெரிய வேண்டும் என்பதை தாண்டி எப்படியாச்சும் தெரிய வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். சமூக வலைதளங்களில் நாங்கள் பேசு பொருளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அது பலர் நாங்கள் நினைத்திருப்போம், ஒரு நல்ல விடயங்களை பேசி நல்ல கருத்துக்களை சொல்லி எங்களுடைய திறமைகளை காட்டி அந்த திறமைகளுக்கான அங்கீகாரமான பாராட்டுகளாகத்தான் நாங்கள் ஒரு நல்ல முறையில் ஒரு பாசிட்டிவ் வேயில வந்து நாங்கள் இந்த சமூகத்திலே சமூக ஊடகங்களிலே தெரிய வேண்டும் என்று முயற்சி கொண்டிருக்கும் போது இன்றைக்கு அதெல்லாம் தாண்டி எப்படியாச்சும் தெரிய வேண்டும். நாங்கள் இன்றைக்கு அதுக்கு வந்து நாங்கள் எதிர்மறையாக கூட நாங்கள் செயற்படலாம். நெகட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணி நெகட்டிவா நாங்கள் போய் இந்த சமூகம் எதையெல்லாம் வேண்டாம் நினைக்குதோ அதை கொடுத்து அந்த சமூகத்தின் பார்வை எங்களோட பக்கம் ஒரு அட்டென்ஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலைக்கு தான் சமூக வலைத்தளங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய விடயங்கள் பலர் வந்து இப்போ நாங்கள் பார்த்தோம்னா ஒரு நல்ல பல விடயங்களை நார்மலாக நாங்கள் இந்த ஒரு ப்ரோக்ராம் செய்யணும்டா இது ஒரு நல்ல பல விடயங்களை இந்த கண்டென்ட்களை பேசி இதுல நல்ல விடயங்கள் சமூகத்துக்கு கூறக்கூடிய விடயங்களை கொண்டு போடுவோம். ஆனால் சமூகம் அவற்றை பார்ப்பதில்லை. எங்கேயாவது ஒரு ஆள் வந்து ஒரு உதவாத வசனங்கள் பேசி அதுகளை போட்டோம்னா அதுகளை ஷேர் பண்ணி அதுகளை கொமெண்ட் அடிச்சு இது எங்களை தெறிக்க விட்டு நெருப்புகளை விட்டோம்னா அது வந்து அவருக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். ரைட், இப்படி பேசினா எங்களுக்கு இது ஒரு சமூகம் திரும்பி பார்க்கணும்னா அவர் அந்த வேயிலே போக தொடங்குவார். அதை பார்த்து அவற்றை கைப்புள்ளையில் என்ன செய்யுங்கன்னா ரைட் தலைவருக்கு எப்படி வரைக்கும் நாங்களும் அப்படி செய்யணும் அந்த இதில் போகக்கூடிய மாதிரி அப்படியான ஒரு நிலைமை தான் இன்றைக்கு உருவாகி கொண்டு கூடியதாக இருக்கிறது. அது இன்றைக்கு இளைஞர்களை தாண்டி இன்றைக்கு இந்த சமூகத்திலே பெரிய மட்டங்கள் இருக்கக்கூடிய குறிப்பாக அரசியல் மட்டத்தில் கூட இன்றைக்கு அது ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கு. நாங்கள் எப்படியாச்சும் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் என்று கூறுவார்கள். அப்படியான நிலைமைக்கு வந்துட்டோம். எப்படியாச்சும் நாங்கள் ட்ரெண்டிங்ல இருக்கணும். எது செய்கிறோமோ இல்லையோ, நாங்கள் என்ன முள்ள மாதிரித்தனம் செஞ்சாலும் அதை நாசுக்கா பண்ணணும்ன்ற மாதிரி என்ன செஞ்சாலும் இன்றைக்கு சமூகம் எங்களை பேசிக் கொண்டிருக்கணும். அதுக்கு நாங்கள் நல்லதுதான் செய்ய வேண்டும் என்றில்லை, கெட்டதையும் செய்வோம், அடுத்தவனை தூஷணத்தால பேசுவோம், அடுத்தவனை பற்றி தரக்குறைவா பேசுவோம், அதை பேசுவோம் இதை பேசுவோம். ஆனால் இந்த சமூகம் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு பலர் வந்து விட்டார்கள். அது உயர்மட்டங்கள் இருக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு தங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் என்று தங்களை தாங்களே கூறிக்கொள்ளக்கூடியவர் கூட அப்படியாக சமூக வலைத்தளங்களை பாவிக்கும் பொழுது அவர்களை இந்த சமூகம் கொண்டாடி தீர்க்க வழிக்கிடும் பொழுதும் அதை பார்த்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் நாங்களும் அந்த வழியிலே செல்லலாம் என்ற ஒரு மனநிலைமைக்கு வந்துவிட்டார்கள். இது ஒரு ஆபத்தான மனநிலைமையாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு பலர் கேட்டால் இன்றைக்கு பலர் இது ஒரு மனநோயாகவே மாறி உளவியல் நோயாக மாறி பலர் இன்றைக்கு வைத்தியசாலைகளில் கூட சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இப்போது நான் கலிஸ்டாவுடன் கலந்துரையாடும் பொழுது கலிஸ்டா வந்து இந்த உளநல சிகிச்சைகளை அளிக்கும் பொழுது சிலர் வந்து வைத்தியசாலைகளிலிருந்து இந்த டிக்டாக் அதுகள் செஞ்ச மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வைத்தியசாலையில மருத்துவத்துக்கு விட்டா வைத்தியசாலையிலிருந்து டிக்டாக் செய்கிற அளவுக்கு வந்திருக்கிறார்கள் எனும்போது இந்த சமூகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் எதை செய்தாவது முன்னுக்கு வர வேண்டும் என்பதை தாண்டி எப்படி இந்த சமூகங்களை திட்டி நாங்கள் பிழையே செஞ்சாலும் எப்படியாச்சும் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் அதுக்கு சமூகம் அதிகளவான பார்வைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவன் நல்லது செய்வனை காட்டிலும் கெட்டது செய்பவன் இந்த சமூகம் அதிக அளவிலே தூக்கி கொண்டாடும் ஒரு சமூக வலைத்தள சமூக ஊடக சமூகமாக எங்களுடைய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. தனியாக லைக்ஸுக்கும் கொமெண்ட்ஸுக்கும் ஷேர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் தான் வாழக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டது. இந்த அந்த தொழில் பணங்களை கொட்டி கொடுக்கிறது. ஒரு வியூவர்ஸ் வந்து சென்றால் இவ்வளவு பணம் என்றோன்னே வியூவர்ஸ் தான் முக்கியம், நல்ல விடயங்களை சமூகத்துக்கு கொடுக்கிறோம்னால் இல்லை. இன்றைக்கு பல யூடியூபர்ஸ் புதிதாக தங்களை தாங்களே அடையாளப்படுத்தி கொண்டு வரக்கூடிய யூடியூபர்ஸும் தம்னையிலே பெரிய விடயங்கள் எல்லாம் போடுவாங்க, அது இது இது, ஆனால் உள்ள ஒன்றுமே இருக்காது. சில பேர் உள்ள நல்ல விடயங்கள் இருக்கும், தம்னை இல்லாத ஒரு வேறு விதமாக கேவலமாக காட்டுவார்கள். அப்ப தங்களுக்கு ஒரு மக்களுடைய பார்வை தங்கள் பக்கம் திரும்ப வேண்டும். அது எவ்வாறாக இருக்கணும், சமூகம் பற்றிய ஒரு சிந்தனைகள் இல்லாமல் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமுதாயம் எவ்வாறு இதை மீட்டெடுப்பு என்பதுதான் ஒரு பக்கமாக இருந்தால், இன்னொரு பக்கம் பலர் தங்களுடைய திறமைகளையும் கொண்டு வருவதற்கும் தங்களுக்கு கூடிய ஆற்றல்களை வெளிக்கொண்டு வருவதற்கும் தங்களால் எது முடியும், இந்த சமூகத்தை ஊக்கப்படுத்துவது, சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று பலர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய அந்த நிகழ்ச்சிகள், அவர்களுடைய புரோகிராம் எல்லாம் 6 நாள் அடக்கம் பண்ணாத பொடி மாதிரி அப்படியே இருக்கு. ஆனால் இந்த நெகட்டிவாக போடக்கூடியவர்கள்லாம் சும்மா ஒரு 5 நிமிஷத்துல 6000 7000 லைக்ஸ் வந்து குமியுதுன்னு கூடிய அளவுக்கு. அப்ப இப்படி இருக்க ஒப்பிட்டு பார்க்க எல்லாரும் இந்தியா பக்கம் தான் திரும்பக்கூடிய. ஆனால் இப்படியான ஒரு மனநிலையில் எங்களுடைய மக்கள் மாறிக்கொண்டிருப்பது, குறிப்பா புலம்பெயர் தேசத்தவர்கள் இவற்றையெல்லாம் அங்கீகரிப்பது, அடுத்தவர்களை பற்றி பாலியல் ரீதியாக கேவலமாக கதைப்பது, அடுத்தவர்களை திட்டி தீர்ப்பது, அடுத்தவருடைய குடும்பத்தை கதைப்பது, சமூகத்திலே உயர்மட்டத்திலே இருப்பவர்களை எந்த இதுவும் பார்க்காமல் தரக்குறைவாக கதைப்பது, இளைஞர்களை தூண்டி விடுவது செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இந்த புலம்பெயர் இருக்கக்கூடியவர்களும் இந்த அங்கிள்ஸ் ஆண்டிமாரும் அவர்களை கொண்டாடி தீர்க்கிறார்கள். அதனால் அந்த சமுதாயம் இங்கே பார்த்து அவர்களை பின்தொடரக்கூடிய சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இது எங்கு சென்று கட்டுப்பட போகிறது என்பதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் பல விடயங்களை வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலேயே இந்த சமூக வலைத்தளத்தை நாங்கள் பார்க்கின்ற போது சில விடயங்கள் நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை மற்றவர்களுக்கு கூற வருகின்ற போது அது பொய்யான விடயமாக இருந்தாலும் ஒரு விடயத்தை நாங்கள் பலர் மத்தியில் பரப்பிவிட்டோமாக இருந்தால் அது உண்மையான விடயமாக சில சமயங்களில் மாறிவிடும். உண்மையாக நடைபெறாத ஒரு விடயத்தை அது நிகழ்ந்தது என்று சொல்லி ஏதாவது ஒரு வழிமுறைகளில் நாங்கள் பலருக்கு தெரியப்படுத்துகின்ற போது எல்லோருமே வந்து நம்பி விடுவார்கள். என்று சொன்னால் யாரும் வந்து இன்றைய காலங்களில் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. ஒரு விடயம் வந்து விட்டால் இதனை வந்து ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திக்க மாட்டார்கள். காலையில் தொலைபேசி பார்க்கின்ற போது ஒரு செய்தி வந்தால் அவர்கள் அதை மனதில் வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் அதை உண்மையா பொய்யா என்பதை வந்து அறிந்து கொள்ள மாட்டார்கள். ஆகவே வந்து இந்த நம்பகத்தன்மை என்கின்ற விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சமூக வலைத்தளங்களில் என்ன விடயம் வந்தாலும் அதனை நாங்கள் உடனே நம்பி நாங்கள் அவ்வாறு தான் அல்லது வந்து குறித்த ஒரு நபர்கள் அவ்வாறு தான் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் ஆராய்ந்து அறிய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த சமூக வலைத்தளங்களை பார்த்தே பலர் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ பேர் ஒருவரை பற்றி தவறாக போட்டுவிட்டால் அவர் என்ன செய்வார், நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தவறாக முடிவெடுத்து உயிரிழந்தவர்களும் இந்த சமூக வலைத்தள பாவனையினால் வந்து பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி கேட்கின்ற போது தன்னை குறித்து ஒருவர் வந்து தேவையற்ற விதத்தில் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார் அல்லது வந்து தேவையற்ற விதத்தில் வந்து தனக்கான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்று சொல்லி எல்லாம் பலர் இவ்வாறு தவறான முடிவெடுப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் ஒரு போஸ்டோ அல்லது வந்து ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்றோம் அல்லது வந்து ஏதாவது ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால் விமர்சனங்களை ஏற்கவும் தயாரானவர்களாக இருக்க வேண்டும். சில விமர்சனங்கள் எங்களுக்கு நல்ல விமர்சனங்களாக அமையும். அந்த விமர்சனங்களை கொண்டு நாங்கள் அடுத்தடுத்த படிக்கு செல்லக்கூடியதாக அமையும். சில விமர்சனங்களை பார்க்கின்ற போது சிலர் வேண்டுமென்றே தங்களுடைய விமர்சனங்களை முன்வைப்பார்கள். நாங்கள் தாழ்ந்து போக வேண்டும் அல்லது வந்து எங்களை குறை சொல்ல வேண்டும் அல்லது நாங்கள் முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக பல விமர்சனங்களை முன்வைப்பார்கள். உண்மையிலேயே சமூகத்திற்கு நல்ல விடயங்களை பகிர வருபவர்கள், உண்மையிலேயே என்னுடைய இந்த கருத்துக்கள் மக்கள் மத்தியில் போய் சேர வேண்டும் என்று தங்களுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புபவர்கள் இந்த விமர்சனத்தை நினைத்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. விமர்சனங்கள் தேவையாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையற்றவையாக இருந்தால் அதனை நீங்கள் விட்டு உங்களுடைய அடுத்த வேலைகளுக்கு செல்லுங்கள். அதை மட்டும் நினைத்து தேவையற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அல்லது வந்து ஒருவர் ஒன்று சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அவரை நான் பழி வாங்க வேண்டும் அல்லது வந்து அவர் போடுகின்ற அந்த விடயங்களுக்கு நான் எதிராக கருத்துக்களை பகிர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்காமல் நாங்கள் ஒரு நோக்கத்திற்காக அந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தினால் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக மட்டும் நாங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது உண்மையிலேயே வேறு ஒரு நபர் தன்னை வந்து சமூகத்தில் காட்டிக்கொள்ள விரும்பாதவர் என்ன செய்வார், வேறு ஒரு நபருடைய அந்த புகைப்படத்தை அதில் பிரசுரிப்பார். அது மாத்திரமில்லாமல் ஒருவர் இருக்கின்ற நிலையை விட்டு அதிகமாக வந்து இந்த போன்ஸ்ல எல்லாம் நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கின்றது. எத்தனையோ கேமராக்கள் இருக்கு. அந்த கேமரா வந்து எங்களுடைய முகத்தை மாற்றி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. சிலர் நாங்கள் பார்க்கின்ற போது நேரில் ஒருவரை பார்ப்பதற்கும் புகைப்படத்தில் ஒருவரை பார்ப்பதற்கும் அதிகமான வித்தியாசங்கள் இருக்கின்றது. இவரா என்று சொல்லி நம்ப முடியாத அளவிற்கு இருக்கின்றது. அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கும். அது மாத்திரமில்லாமல் அவர்கள் தங்களை அழகாக காண்பித்திருப்பார்கள். இத்தகைய அந்த போலிகளை எல்லாம் நம்பி நாங்கள் பல விடயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அநேகமாக இந்த சமூக வலைத்தளங்களில் காதல் என்கின்ற ஒரு விடயத்தில் அது காதல் என்கின்ற ஒரு விடயத்துக்கு செல்பவர்களும் இவ்வாறு தான். அந்த புகைப்படத்தை பார்த்து விட்டு குறித்த நபர் இவ்வாறு இருப்பார் என்று சொல்லி தாங்கள் காதலிக்க ஆரம்பித்து விடுவார்கள். திருமண பந்தத்தில் இணைய வேண்டும் என்று ஒரு சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் தான் அவரே சொல்லுவார், நான் இவ்வாறு வந்து எதிர்பார்க்கவில்லையே, நான் இந்த படத்தை நம்பி ஏமாந்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆகவே எந்த ஒரு விடயமாக இருந்தாலும், நல்லதோ தீயதோ எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் ஒரு விடயத்தை பகிர்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உண்மையான விடயங்களை மட்டும் பகிர வேண்டும். பலரை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் எதுவுமே அந்த சமூக வலைதளத்துக்குள் செய்ய மாட்டோம். அதாவது வந்து நாங்கள் எந்த விடயத்தையும் பகிரவும் மாட்டோம், மற்றவர்களுக்கு நாங்கள் கருத்துக்களையும் பகிர மாட்டோம். ஆனால் என்ன செய்வோம், சமூக வலைதளங்களை பார்த்து கொண்டே இருப்போம். எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அதனை பார்த்து கொண்டே இருப்போம். அதிகமான நேரத்தை அதற்குள் செலவழித்துக் கொண்டிருப்போம். எங்களுடைய வேலைகளையும் செய்யாமல் சமூக வலைத்தளங்களை பார்வையிட்டு தேவையற்ற வகையில் வந்து நேரத்தை செலவழிக்காமல் நாங்கள் அந்த நேரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து அந்த சமூக வலைத்தளங்களை பார்க்க வேண்டும். நாங்கள் பார்க்க கூடாது என்று நினைக்க கூடாது என்றால் எத்தனையோ விடயங்கள் நாங்கள் அதில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான விடயத்தை பார்க்கின்ற போது நேரம் மீதப்படுத்தப்படுகின்றது. மாறாக வந்து நாங்கள் தேவையற்ற நேரத்தில், அதாவது எந்த நேரம் வந்து இந்த சமூக வலைத்தளங்களை பார்த்து கொண்டு இருப்போமானால் எங்களுடைய நேரம் தான் வீணாகி போய் கொண்டிருக்கின்றது. சிலர் நாங்கள் பார்க்கின்ற போது நித்திரை வரவில்லை என்று சொல்லி என்ன செய்வார்கள், தொலைபேசியை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு தொலைபேசியை பார்த்து கொண்டு பழக்கப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள், குறிப்பிட்ட நாள் சென்றதன் பிற்பாடு நான் இத்தனை மணிக்கு தான் உறங்குவேன், ஏனென்று சொன்னால் எனக்கு வந்து நித்திரை வராது என்கின்ற ஒரு கட்டத்திற்கு வரக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் ஆராய்ந்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சமூக வலைத்தளங்கள் எவ்வளவோ நன்மைகளை தரக்கூடியதாக இருந்தாலும் அதில் பாதகமான விடயங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. சிறுவர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தொலைபேசியை கொடுக்கின்றீர்கள் என்று சொன்னால் அதனை எதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்று பாருங்கள். பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவர்களுக்கு அந்த தெளிவான ஒரு விளக்கம் இல்லாமல் இருக்கும். சில சமயங்களில் பெற்றோர்கள் தங்களுடைய நேரத்தில் பிள்ளைகள் வந்து, அதாவது தங்களுடைய நேரத்தை பிள்ளைகள் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக என்ன செய்வார்கள், தொலைபேசியை கொடுத்து விடுவார்கள். அந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க மாட்டார்கள். தன்னுடைய பிள்ளை தானே படிக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையில் இருந்து விடுவார்கள். அந்த நம்பிக்கை தான் இறுதியில் அவர்களுடைய வாழ்க்கையின் அழிவுக்கே காரணமாக இருந்துவிடும். ஆகவே பிள்ளைகளை கவனியுங்கள். பிள்ளைகள் எந்தெந்த நேரத்தில் தொலைபேசி பார்க்கிறார்கள், எதற்கு பயன்படுத்துகிறார்கள், யாருடன் பேசுகின்றார்கள் என்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே நீங்கள் அவதானிக்காமல் இறுதியில் வந்து வருத்தப்பட்டோ துன்பப்பட்டோ அழுதோ எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆகவே சிறு பிள்ளைகளுக்கு தொலைபேசி தேவையற்ற வகையில் நீங்கள் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தேவைக்கு கொடுப்பதாக இருந்தால் பிள்ளைகள் எதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதில் கவனம் செலுத்த வேண்டியது பெற்றோர்களுடைய ஒரு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தும் போது மிக கவனமாக இருங்கள், தேவைக்கேற்ற பயன்படுத்துங்கள். அப்பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல உயர்வுகளை காண முடியும் இல்லையா கரியரன்?
நிச்சயமாக. எனவே இன்றைக்கு இந்த சமூக வலைதளங்கள் தொடர்பான விடயங்களிலே பல விடயங்களை பார்த்திருக்கிறோம். தயவு செய்து உங்களுடைய நல்ல திறமைகளை காட்டுவதற்கு, நல்ல விடயங்களை கூறுவதற்கு இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான ஒரு ஆயுதமாக, உங்களை நீங்களே வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதமாக இதை பாவித்துக் கொள்ளுங்கள். தனியே சமூகம் எதிர்மறையானதை கொண்டாடுகிறது என்பதற்காக நீங்களும் எதிர்மறையானது பக்கம் செல்லாதீர்கள் என்பதையும் தான் நாங்கள் கூறக்கூடிய விடயமாக இருக்குது. அதை தாண்டி பிழையான முன்னுதாரணங்களாக இருந்து விடார்கள். பெற்றோர்களும் நீங்கள் இன்றைக்கு பெற்றோர்களும் சமூக வலைதளங்கள் இருக்கிறதால பெற்றோர் ஒரு டிக்டாக்கை பார்த்துட்டு அதை ஃபேமிலி குரூப்பில் ஷேர் பண்ணுறது, பிள்ளைகள் அதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறது, அது எங்கோ தொடங்கி எங்கோ அந்த சங்கிலி வந்து முடிகிறது. இன்றைக்கு தவறான உதாரணங்கள் சமூகத்திலே குவித்து விடப்பட்டிருக்கின்றன. எனவே பிள்ளைகளுக்கு பெற்றோர்களும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விடயங்கள் நிறையவே இருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்கள் கத்தி போல இன்றைக்கு அந்த கத்தி தனியே மனிதர்களை குத்தும் கத்தியாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த ஏற்படக்கூடிய அதிகளவான சமூக பிறழ்வுகள், அதிகளவான தற்கொலைகள் எல்லாம் எங்கிருந்து அதனுடைய ஆரம்ப புள்ளி என்றால் மெசஞ்சர்ல போட்டு ஒரு காயிர தொடங்கி கடைசியா எங்கேயோ வந்து முடியுது. அப்ப இன்றைக்கு திசை திருப்புவதற்கு பல விடயங்கள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அதிலெல்லாம் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பல நாடுகள் இந்த சமூக வலைத்தளங்களை தடை செய்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த டிக்டாக் செயலியை பல நாடுகள் தடை செய்து கொண்டிருக்கின்றன. இன்னும் பல நாடுகள் தடை செய்வதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கும் பொழுது அது எவ்வளவான பாரதூரமான விடயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை நல்ல முறையிலே வழிகாட்டி அதற்கான அங்கீகாரத்தை பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். தனியே பணம் சம்பாதிப்பதற்கு, அடுத்தவருடைய கவனங்களை எங்கள் பக்கம் திருப்புவதற்கு, நாங்கள் பிரபல்யமாக வேண்டும், எவ்வாறாயினும் பிரபல்யமாக வேண்டும் என்ற ஒரு மனநிலை, இது எல்லாம் இந்த சமூகத்தினுடைய ஆரோக்கியம் இல்லாத விடயங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்றால் எங்களை நாங்களே வளப்படுத்தி திடப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே எங்களை நாங்கள் அந்தந்த துறைகளில் எங்களை வளர்த்துக் கொள்வோம், எங்களை ஆரோக்கியமானவர்களாக மாற்றுவோம், எங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை அதி உச்சத்திற்கு வளர்த்துக் கொள்வோம். அதன் பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த சமூக வலைத்தளங்களுடைய பேரும் புகழ்ச்சியும் தானாக கிடைக்கும். எங்களிடம் திறமை இருந்தால் அவர்களாகவே வந்து எங்களை இந்த சமூக வலைத்தளங்களை காண்பிப்பார்கள். எனவே எங்களை நாங்களே வளர்த்துக் கொள்ள வேண்டிய அடிப்படை தேவை இருப்பதால் முதலில் எங்களை நாங்களே பலமாக்கிக் கொள்வோம் என்பதை தான் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேர்களே.
நன்றி.